வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் ஏர்மோன்லேருந்து ஓங்கலிய பா என்ற இடத்திற்கு எப்படி போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரயில் நிலையத்திலிருந்து வெளிப்புற தோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓங்கலிய பான்ற டிரெக்ஷனுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டினோ டிரெக்ஷன் ட்ரெயினை தான் எடுக்கணும். நாங்கள் கார்டினோ டிரெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னால் பொயே வந்து நாலு அஞ்சு தான் எடுக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் கீழே இறங்கி வரணும். நீங்கள் அதே பொயையில் வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளேயே போகலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மாறி போகணும். வேறொரு ரயின்லேருந்து வந்துருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் வேறொரு ரயிலில் வந்திருக்கிறேன். இப்போ வந்து நான் கார்டினோ டிரெக்ஷன் எடுக்கிறதுக்காக வந்து போக போகிறேன். பாருங்கள், இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. பாருங்கள், ரெயின்கள் நிற்கிறது. ஒகனிய லேபாக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டினோ டிரெக்ஷன் train தான் வரும். அது வந்து நான்காம் நம்பரில் வரப்போகுது. நாங்கள் அதற்காக வந்து காத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ ரயில் வரும். ரயில் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் ஏற போகிறோம். ஏறின பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயிலில் வந்து ரெண்டு ஸ்டாப் இருக்கிறது. அதில் தான் இறங்கணும். அந்த ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அந்த வியூஸ் வந்து பார்க்க. நீங்கள் ஏர்போன்லேருந்து கார்டினோட்டுக்கு போகிறேன்னு சொன்னாலும் இந்த ரயில் எடுத்து போகலாம். ட்ரெயினில் போகும்பொழுது கட்டடங்கள், வீடுகள் எல்லாம் பார்க்க வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் ரசித்து கொண்டு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
Champ de courses d'Enghien. Prenez garde à la marche en descendant du train.
Enghien-les-Bains. Enghien-les-Bains.
உங்களுக்கு பயண வீடியோக்கள் பிடிக்கும் என்று சொன்னால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.